வணக்கங்க. இன்றைக்கி மாடி தோட்டம் கூட்டலாம். எல்லாத்தையும் பாருங்கள், கொஞ்சம் பாதி கூட்டிட்டு நகர்த்தி விட்டு கூட்டிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள். மாடியை கூட்டி நீட்டாக வச்சுக்கணுங்க. தண்ணி ஊற்றுனா அப்பப்போ சல்லுன்னு போயிடணும். கீழே தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. இருந்த இந்த கொத்தமல்லி விரைச்சது பாருங்கள், தூக்கி மேலே வச்சுட்டு கொஞ்சம் திண்டு மேலே வச்சிட்டோம்னா சௌகரியமாக இருக்கும் கூட்டுறக்கு பிடிக்கிறதுக்கு. முள்ளங்கியும் பாருங்கள் பெருசாகிட்டுருக்கு. ஆனால் துளசி மாத்திரம் எக்கச்சக்கமாக முளைக்குதுங்க. இங்கே பாருங்கள் துளசி. இந்த புரையல் தட்டைக்காய் ஒவ்வொரு காய் இருக்குது, பூவும் பிஞ்சும் எடுத்துருக்கு. அதனால் விட்டுட்டு நான் கூட எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா பிஞ்சு பூ எடுத்துகிட்ருக்குங்க. இந்த கொய்யா செடியெல்லாம் காய்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் புது தளிர் பாருங்கள் நிறையா எடுத்துகிட்ருக்கு. 20 காய்க்கு மேலேயே வந்துச்சுங்க. எல்லாமே பழுத்துச்சு, பறித்து சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சு. இப்போ நிறைய தளிர் எடுத்திருக்காங்க. மறுபடியும் ஒரு காய் ஒன்று காஞ்சிருக்கு. இந்த செவ்வந்தி பக்கமாக போனாவே மொட்டுக்களெல்லாம் உடையுதுங்க. போய் கூட்டுறன்னு பேரில் 2-3 மொட்டுக்கள் உடச்சிட்டு இன்னொரு செவ்வந்தி பாருங்க தூக்கி மேலே வச்சுருக்கேன். இதையும் எடுக்கலான்னு பார்க்குறேன். இது இருக்கிற மண்ணெல்லாம் கொட்டிட்டு, ஆனால் மிளகா வந்துகிட்ருக்கு. கொட்டிட்டு மண்கலவை இருக்கு போட்டு மறுபடியும் எதுனா வைக்கலாம். இன்னும் அவ்வளோதான். கீரையும் நாலஞ்சு ஒரு நிறைய டைம் அறுவடை பண்ணிட்டேன் கரிஞ்சி கொட்டி கீரை. என்ன ஒன்று இந்த மிளகா நாற்றுக்காக தான் பார்க்குறேன். இருந்தாலும் எடுத்துடலாங்க. எனக்கு இதே தான் வேலைங்க. வாரத்துக்கு ஒரு டைம் கூட்டுறது, பூத்து முடிஞ்சது காய்ச்சி முடிஞ்சது எல்லாம் தூக்கி கொட்டுறது. இப்போ தான் டேபிள் ரோஸ் எல்லாம் மாற்றி வச்சேன். இப்போ அந்த ரெண்டு டப்பாவில் இருக்கிறத எடுக்கலான்னு பார்த்தா அதில் பொரியல் தட்டக்கா வந்துட்டுருக்கு. கொஞ்ச நாள் ஆகட்டுங்க, அதையும் எடுத்து கொட்டிடலாம்.
நீட்டாக கூட்டிகிட்டே இருக்கணுங்க. எனக்கு சுத்தமாக இருக்கணும் மாடித்தோட்டம் மெயினாக. குப்பை சேர்றக்கே நான் விட மாட்டேன். தீபாவளி அப்போ தான் கூட்டினேன். தீபாவளி அப்போ கூட்டி இப்போ எத்தனை நாள் ஆச்சுங்க? 2 வாரம் ஆச்சா? 1.5 வாரம் ஆகுதுங்க. மறுபடியும் பாருங்கள், பக்கமாக வந்து கூட்டிகிட்டு இருக்கே. அந்த பக்கமெல்லாம் டேபிள் ரோஸ் வைக்கிறப்ப கூட்டினேன். இப்போ இந்த பக்கம் கூட்டிகிட்டு இருக்கே. இந்த மினி ஆரஞ்சு நல்லா செடி பெருசாகிட்டு போயிட்டுருக்கு. காய் தான் வைக்கவே மாட்டேங்குது. அப்புறம் இதையும் மாற்றி வைக்கணுங்க. சும்மா இருக்கிறதுக்கு இந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கார்டனிங் கூட்டுறது, அள்ளுறது, செடிங்க மாற்றி வைக்கிறது, காய்கறி அறுவடை பண்ணுறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ குப்பை சேர்ந்துருக்கு. இந்த மண்ணு கூடயே விட்ட கட்ட போகிறே. கூட்டி இந்த மண்ணிலே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி செடி வைக்கலாம், நல்லா வரும். இங்கே ஒரு மிளகா கிடக்குது பாருங்க. இதில் இருக்கிற மிளகாயெல்லாம் எடுத்துக்கலாம். எனக்கு மிளகாயெல்லாம் அவ்வளோக்கா தேவைப்படுறதில்ல. பச்சை மிளகா நான் ஏதோ ஒரு டைம் எங்களுக்காக தான் யூஸ் பண்ணுறேன். இது என்ன தெரியுங்களா? காப்பி தூள். வண்டு விழுந்துருச்சு. நான் ஜாஸ்தி காப்பி வைக்கிறதில்ல. வாங்கிட்டு வந்து வண்டு விழுந்துருச்சுங்க. இது வந்து க்ரீன் லேபிளுன்னு நினைக்கிறேன். இப்போ இதையும் செடிங்களுக்கு கொடுக்க போகிறேன், ரோஸ் செடிக்கு. இப்போ இதை கொட்டலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கரஞ்சிக்குட்டி பழத்தை வந்து எடுத்து ஒரு இடத்துல காய வச்சோம்னா மறுபடியும் கூட மண்கலவை ரெடி பண்ணி போட்டு விடலாம். நமக்கு விதை கிடைச்ச மாதிரியாச்சு. இங்கே பாருங்க எத்தனை பழம் இருக்குது. எப்படி இருந்தாலும் மண்ணில் கொட்டுறப்ப எல்லாம் உழுகு தான் செய்யும். உளுந்துச்சுன்னா அதுலேயும் முளைச்சி வரும்.
எப்படி நீட்டாக இருக்குங்களா? சூப்பராக எடுத்து வச்சு கூட்டிட்டேங்க. இப்போ இதை கொட்டிக்கலாம். இது மெயினாக கொட்டுற காரணம் என்ன தெரியுங்களா? அதுக்கு காரணம் என்னன்னு சொல்கிறேன். இருங்க, ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு கொட்ட முடியல. இதுக்கு காரணம் என்னென்னா இந்த சாக்கு தான் காரணம். இந்த சாக்கு ரொம்ப லேசாக இருக்கிறதுனால இத்து போயிடுச்சுங்க. இப்போ போட்டது எல்லாமே கொஞ்சம் நல்லா கெட்டியான சாக்கு போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, சாக்கு இத்து போச்சு. இதெல்லாம் கூட்டி அள்ளிடுவேன். இதுலேயும் ஒரு டைம் கீரை செங்கீரையை சிறுகீரையை என்னமோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கரஞ்சிக்குட்டி கீரை ஒரு 2 தடவை நல்ல விளைச்சல் கொடுத்துச்சிங்க. கரஞ்சுட்டி கீரை வந்து நிறையா டைமே அறுவடை பண்ணியிருக்கேன். செங்கீரையாக செங்கீரைன்னு தான் நினைக்கிறேன். அது ஒரு 2 டைம் அறுவடை பண்ணேன். இப்போ இதை அப்படியே தூக்கிட்டு போய் கீழே வீசிடலாம். கீழே போட்டு அங்கே போட்டு வச்சுருக்கிற அவரைக்கொடி செடியும் பாருங்கள், நல்லா இருக்குது. கொய்யாக்காய் செடியும் நிறையா பிஞ்சு பிடிச்சிருக்கு. கீழே ஒரு நாளைக்கு போய் காட்டுறேங்க. சல்லி வேர் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. மண்புழுவும் அவ்வளோ இருக்குங்க. மண்ணும் பாருங்கள் நல்லா புழு புழுன்னு இருக்குது. அவ்வளோதான், கொட்டியாச்சு. நல்லா 2 நாளைக்கு வெயில் காயட்டுங்க இந்த மண். அதுக்கப்புறம் எருவு போட்டு நல்லா கலக்கி விட்டு செடி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சாக்கெல்லாம் பொறுக்கிடலாங்க. அவ்வளோதான், கூட்டியாச்சு. இது ஒரு 2 நாளைக்கு நல்லா காயட்டுங்க.
இப்போ இந்த டீ தூள் பாருங்கள், ஒரு 2 நாளைக்கு முன்னே தான் கூட்டினேன். அதுக்குள்ளே குப்பை பாருங்கள், மறுபடியும் எவ்வளோ குப்பை சேர்ந்துருக்கு. இப்போ இந்த பன்னீர் ரோஸ்க்கு இந்த காய்கறி கம்போஸ்ட்டும் கொடுத்தேன் பாருங்க. தான் இவ்வளோ கொடுக்க போகிறேன். செடி ஓரமாக கொஞ்சம் இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. காப்பித்தூளில் வேஸ்ட்டாக போகிறதுனால செடிங்களுக்காச்சும் போட்டு விடலாம். எத்தனை செடிக்கு வருதோ அத்தனை செடிங்களுக்கு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறேங்க. வெள்ளைச்செடி, ஜாதி முல்லை, இந்த பக்கம் சுத்தமாக தாங்க இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ். இதுக்கும் பாருங்கள் ஒரு கை நிறைய கொடுக்குறேன். இப்போ இந்த பாரிஜாதத்துக்கு கொடுக்குறேன். அடுத்தது ரெட் ரோஸ். பன்னீர் ரோஸ் கொஞ்சம் இருக்குது. இந்த பிளாக் ரோஸ் கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் கலந்து கொடுங்கன்னு சொன்னீங்கள்ல, அதனால தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.